கடக ராசி பலன் இரண்டாயிரத்து இருபத்தைந்து. கடக ராசிக்காரர்களின் கடக ராசி பலன் இரண்டாயிரத்து இருபத்தைந்து இன் உடல் நலம், கல்வி, தொழில், வேலை, நிதி, காதல், திருமணம், திருமண வாழ்க்கை, வீடு, நிலம், கட்டிடங்கள், வாகனங்கள் போன்றவற்றிற்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு எப்படி இருக்கப் போகிறது என்பதை தெரிந்து கொள்வோம். இது தவிர இந்த ஆண்டின் கிரகப் பெயர்ச்சியின் அடிப்படையில் சில தீர்வுகளையும் நாங்கள் உங்களுக்கு சொல்வோம். அதை ஏற்றுக்கொள்வதன் மூலம் நீங்கள் சாத்தியமான பிரச்சனை அல்லது தடுமாற்றத்திற்கு தீர்வு காண முடியும். எனவே கடக ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு என்ன சொல்கிறது என்பதை அறிந்து கொள்வோம். கடக ராசிக்காரர்களுக்கு ஆரோக்கியத்தின் பார்வையில் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு கலவையான அல்லது சில நேரங்களில் பலவீனமான முடிவுகளை தரக்கூடும். ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து மார்ச் மாதம் வரை சனியின் பெயர்ச்சி எட்டாம் வீட்டில் இருக்கும். இது ஆரோக்கியத்தின் பார்வையில் நல்லதல்ல. மார்ச் மாதத்திற்கு பிறகு சனியின் பெயர்ச்சி எட்டாம் வீட்டில் இருந்து விலகி உங்கள் பழைய உடல்நலக் கோளாறுகள் படிப்படியாக விலகத் தொடங்கும். இருப்பினும் மே மாதத்தின் நடுப்பகுதியில் இருந்து குரு பன்னிரண்டாம் வீட்டில் பெயர்ச்சிப்பதால் வயிறு மற்றும் இடுப்பு தொடர்பான சில பிரச்சனைகள் ஏற்படலாம். அதே சமயம் கவனக்குறைவாக இருந்தால் புதிய வயிறு அல்லது முதுகு பிரச்சனைகள் இருக்கலாம். அத்தகைய சூழ்நிலையில் உங்கள் ஆரோக்கியத்தை பற்றி விழிப்புடன் இருப்பதன் மூலமும் அதை பராமரிக்க முயற்சிப்பதன் மூலமும் நீங்கள் சிறந்த ஆரோக்கியத்தை அனுபவிக்க முடியும். கடக ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு கல்வியின் அடிப்படையில் பொதுவாக சிறந்த அல்லது பெரும்பாலும் சாதகமான பலன்களை தரலாம். இந்த வருடம் ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து மே மாதத்தின் நடுப்பகுதி வரை உயர்கல்விக்கு காரணமான குரு உங்களின் ஐந்தாம் இடத்தையும் ஏழாம் வீட்டையும் பார்ப்பதால் பொது கல்வி பயிலும் மாணவர்களுக்கு மட்டுமின்றி மாணவர்களுக்கும் நல்ல பலன்களை தருவார். கடக ராசி பலன் இரண்டாயிரத்து இருபத்தைந்து மே மாதத்தின் நடுப்பகுதிக்கு பிறகு குரு உங்கள் பன்னிரண்டாவது வீட்டில் பெயர்ச்சிக்கிறார். இது பலவீனமான சூழ்நிலையாக கருதப்பட்டாலும் வெளிநாட்டில் படிக்கும் மாணவர்கள் நல்ல முடிவுகளை பெறுவார்கள். அதே சமயம் பிறந்த இடத்தை விட்டு விலகி படிக்கும் மாணவர்களும் குறிப்பாக உயர்கல்வி பயிலும் மாணவர்களும் தொடர்ந்து சாதகமான முடிவுகளை பெறுவார்கள். பன்னிரண்டாம் வீட்டில் அமர்ந்திருக்கும் குரு உங்களின் நான்காவது வீட்டை பார்ப்பதால் ஆண்டின் முதல் சில மாதங்களில் கூடுதல் கடின உழைப்பு தேவைப்பட்டாலும், பிந்தைய காலம் பொதுவாக நல்ல பலனை தரும். இருப்பினும், மே மாதத்திற்குப் பிறகு இரண்டாவது வீட்டில் கேதுவின் செல்வாக்கின் காரணமாக குடும்பத்தின் சூழ்நிலை சற்று குழப்பமாக இருக்கும். இவை அனைத்திலும் ஒரு சிறிய எதிர்மறையான விஷயம் மட்டுமே இருக்க முடியும். அத்தகைய சூழ்நிலையில் படிப்புக்கு ஏற்ற சூழலை உருவாக்க நீங்கள் சில கூடுதல் முயற்சிகளைச் செய்ய வேண்டியிருக்கும். பொதுவாக இந்த ஆண்டு உங்கள் கல்வியில் நீங்கள் தொடர்ந்து சிறப்பாகச் செயல்படுவீர்கள். இந்த ஆண்டு கடக ராசிக்காரர்களுக்கும் வணிகம் தொடர்பான விஷயங்களிலும் ஒப்பீட்டளவில் சிறந்த முடிவுகளைத் தரலாம். அதாவது கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு உங்களுக்கு சிறந்த பலனைத் தரக்கூடும். ஆனால் இன்னும் வணிக விஷயங்களில் அவசர அல்லது கவனக்குறைவான முடிவுகள் பொருத்தமானதாக இருக்காது. ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து மார்ச் மாதம் வரை சனியின் பெயர்ச்சி எட்டாம் வீட்டில் இருக்கும் உங்கள் பத்தாம் வீட்டை மூன்றாம் பார்வையாக பார்க்கிறார். இதன் விளைவாக வேலை மற்றும் வியாபாரத்தில் சில சிரமங்கள் அல்லது பிரச்சனைகள் காணப்படலாம். ஆனால் மார்ச் மாதத்திற்குப் பிறகு சனி தனது எதிர்மறையை கொண்டிருக்கும். சனி இன்னும் வியாபாரத்தில் உதவாது என்றாலும் அது எந்த தடையையும் ஏற்படுத்தாது. இதன் விளைவாக கடினமாக உழைப்பதன் மூலம் உங்கள் வணிகத்திற்கு சரியான திசையை வழங்க முடியும். தொழில் ரீதியாக மே மாதத்தின் நடுப்பகுதி வரை உங்களுக்கு மிகவும் உதவிகரமாக இருக்கும். தொலைதூர இடங்களிலிருந்து பொருட்களை வாங்கி விற்பனை செய்வதையே தொழிலாகக் கொண்டவர்கள் அல்லது வெளிநாட்டுப் பொருட்களின் இறக்குமதி மற்றும் ஏற்றுமதியில் ஈடுபடுபவர்களும் தங்கள் தொழிலில் சிறப்பாகச் செயல்பட முடியும். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு கடக ராசிக்காரர்களின் வியாபாரத்தில் ஒப்பீட்டளவில் சிறப்பான பலன்களைத் தருவதாகத் தெரிகிறது. இந்த ஆண்டு வேலை பார்வையில் ஒப்பீட்டளவில் சாதகமாக இருக்கலாம். அதாவது கடந்த வருடம் இருந்த பிரச்சனைகள் இந்த வருடம் போக ஆரம்பிக்கும். கடக ராசி பலன் இரண்டாயிரத்து இருபத்தைந்து. மார்ச் மாதத்திற்கு பிறகு கடந்த கால பிரச்சனைகளில் இருந்து விடுபடுவீர்கள் மற்றும் உங்கள் இலக்குகளை அடைய புதிய ஆற்றலுடனும் அர்ப்பணிப்புடனும் செயல்படத் தொடங்குவீர்கள். உங்கள் உரையாடல் நடை ஒப்பீட்டளவில் சிறப்பாக இருக்கும். இதன் விளைவாக அந்த மக்கள் தங்கள் வேலைகளில் சிறப்பாகச் செய்ய முடியும். மார்க்கெட்டிங் போன்றவற்றுடன் தொடர்புடையவர்களும் சிறப்பாகச் செயல்படுவார்கள்.
ஏப்ரல் மற்றும் மே மாதங்கள் மிகவும் அற்புதமாக இருக்கும். மே மாதத்தின் நடுப்பகுதிக்குப் பிறகு குரு பன்னிரண்டாவது வீட்டில் பெயர்ச்சிப்பார். அலுவலக சூழல் அல்லது உங்கள் சக ஊழியர்களின் நடத்தை உங்களுக்கு சாதகமாக இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அந்த சூழ்நிலையில் நீங்கள் பணியாற்ற உங்களை தயார்படுத்திக் கொள்ள முடியும். வேலை மாற்றம் போன்றவற்றுக்கும் இந்த ஆண்டு சாதகமாக இருக்கும். கடக ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு நிதி விஷயங்களில் ஒப்பீட்டளவில் சிறப்பாக இருக்கலாம். ஆனால் நிதி பிரச்சினைகள் முற்றிலும் தீர்க்கப்படுமா என்பதில் சந்தேகம் இருக்கும். ஒருபுறம் மார்ச் மாதத்திற்கு பிறகு பணவீட்டில் இருந்து சனியின் எதிர்மறை விளைவு அகற்றப்படுகிறது. மே மாதத்திற்கு பிறகு இரண்டாவது வீட்டில் கேதுவின் தாக்கம் தொடங்கும். அதாவது கடந்த ஆண்டு அல்லது முந்தைய ஆண்டுகளை விட இந்த ஆண்டு நிதி ரீதியாக சிறப்பாக இருக்கும். இருப்பினும் சில நேரங்களில் சிறிய முரண்பாடுகள் காணப்படலாம். பணத்தின் காரணியான குரு ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து மே மாதத்தின் நடுப்பகுதி வரை உங்கள் லாப வீட்டில் இருக்கிறார். இது உங்கள் கடின உழைப்புக்கு ஏற்றவாறு நல்ல லாபத்தை பெறுவீர்கள். இந்த வழியில் ஏப்ரல் மற்றும் மே மாதத்தின் நடுப்பகுதி வரையிலான காலம் சில நல்ல நிதி சாதனைகளை அளிக்கும். மே மாதத்தின் நடுப்பகுதிக்குப் பிறகு செலவுகள் அதிகரிக்கலாம். அவற்றை கட்டுப்படுத்த முயற்சிகள் தேவைப்படும். இருப்பினும் நேர்மறையான விஷயம் என்னவென்றால் நீங்கள் இந்த ஆண்டு கடன் வாங்க விரும்பினால் அந்த விஷயத்தில் எடுக்கப்பட்ட முயற்சிகள் அர்த்தமுள்ள பலனை தரும். கடக ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு உங்கள் காதல் விவகாரங்களில் நிம்மதியாக இருக்கும். கடந்த இரண்டு ஆண்டுகளாக சனியின் தாக்கம் உங்கள் ஐந்தாம் வீட்டில் இருந்தது காதல் வாழ்க்கையில் அலட்சியமான சூழ்நிலையை உருவாக்குகிறது. மார்ச் மாதத்திற்கு பிறகு ஐந்தாம் வீட்டில் இருந்து சனியின் தாக்கம் விலகும். உங்கள் காதல் வாழ்க்கையை மேம்படுத்துவது இயற்கையானது. ஏனென்றால் பழைய பிரச்சினைகள் அல்லது சிறிய விஷயங்களில் வெறுப்பு இனி எழாது அல்லது குறைந்தபட்சமாக குறைக்கப்படும். இருப்பினும் குருவின் பெயர்ச்சி மே மாதத்தின் நடுப்பகுதி வரை சாதகமாக இருக்கும். எனவே இதற்கு முந்தைய காலம் இளைஞர்களுக்கு காதல் கூட்டாளிகள் அல்லது நண்பர்களை உருவாக்க உதவியாக இருக்கும். கடக ராசி பலன் இரண்டாயிரத்து இருபத்தைந்து இன் படி மே மாதத்தின் நடுப்பகுதிக்குப் பிறகு ஐந்தாவது வீட்டில் நீண்ட காலத்திற்கு எதிர்மறையான அல்லது சாதகமான தாக்கம் இருக்காது. அத்தகைய சூழ்நிலையில் விஷயம் சுக்கிரன் மற்றும் செவ்வாய் கைகளில் விழும். செவ்வாய் உங்களுடன் சேரும் இடத்தில் சுக்கிரன் பெரும்பாலும் சாதகமான பலன்களை தர விரும்புவார். இந்த காலகட்டத்திலும் உங்கள் காதல் வாழ்க்கையை நீங்கள் நன்றாக அனுபவிக்க முடியும். இதன் பொருள் காதல் வாழ்க்கையின் அடிப்படையில் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு ஒப்பீட்டளவில் சிறப்பாக இருக்கலாம். கடக ராசிக்காரர்களுக்கு நீங்கள் திருமண வயதை அடைந்து திருமணம் செய்து கொள்ள முயற்சிப்பவராக இருந்தால் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டின் முற்பகுதி இந்த விஷயத்தில் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து மே மாதத்தின் நடுப்பகுதி வரை குரு உங்கள் லாப வீட்டில் இருக்கும். உங்கள் ஐந்தாம் வீட்டையும் உங்கள் ஏழாவது வீட்டையும் பார்ப்பதால் திருமணத்திற்கு உதவும். குறிப்பாக ஜாதகத்தில் காதல் திருமண வாய்ப்பு உள்ளவர்களும் முழு மனதுடன் காதல் திருமணத்திற்கு முயற்சி செய்பவர்களும் இந்த வருடம் தங்கள் விருப்பங்கள் நிறைவேறும். குறிப்பாக மே நடுப்பகுதிக்கு முன் சில நேர்மறையான பாதைகள் திறக்கப்படலாம். திருமணம் தொடர்பான விஷயங்களுக்கு பிற்காலம் பெரிதும் உதவாது. திருமண உறவுகளைப் பற்றி நாம் பேசினால் இந்த விஷயத்திலும் ஆண்டு கலவையான முடிவுகளை தரக்கூடும். இந்த ஆண்டு திருமண விஷயங்களில் பெரிய பிரச்சனைகள் எதுவும் ஏற்பட வாய்ப்பில்லை என்றாலும் பொதுவாக திருமண வாழ்க்கை நன்றாக இருக்கும். ஆண்டின் முதல் பகுதி ஒப்பீட்டளவில் சிறப்பாக இருக்கலாம். கடக ராசிக்காரர்களுக்கு கடக ராசி பலன் இரண்டாயிரத்து இருபத்தைந்து குடும்ப விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். ஏனெனில் ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து மார்ச் மாதம் வரை சனியின் தாக்கம் இரண்டாம் வீட்டில் இருப்பதால் குடும்ப உறுப்பினர்களுடனான உறவை பலவீனப்படுத்தலாம். உங்கள் உரையாடல் பாணி சற்று கடுமையாக இருக்கலாம். இது உறவுகளையும் பாதிக்கலாம். அதேசமயம் மார்ச் மாதத்திற்கு பிறகு சனியின் தாக்கம் இரண்டாவது வீட்டிலிருந்து முடிவடையும். ஆனால் மே நடுப்பகுதிக்கு பிறகு ராகு கேதுவின் தாக்கம் இரண்டாவது வீட்டில் தொடங்கும். எனவே சில குடும்ப உறுப்பினர்கள் தவறான புரிதலின் காரணமாக ஒருவருக்கொருவர் தூரத்தை பராமரிக்க முயற்சி செய்யலாம். நீங்கள் பரஸ்பர தவறான புரிதலை தவிர்த்தால் புதிய குடும்ப பிரச்சனைகள் வராது. இந்த ஆண்டு குடும்ப வாழ்க்கை தொடர்பான விஷயங்களில் பொதுவாக சாதகமான முடிவுகள் இருக்க வேண்டும். உங்கள் வீட்டை மேம்படுத்தவும் முயற்சிப்பதன் மூலம் நீங்கள் நல்ல முடிவுகளை அடைய முடியும். கடக ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு பொதுவாக சாதகமாக இருக்கும். அத்தகைய சூழ்நிலையில் உங்கள் கடின உழைப்பு மற்றும் உங்கள் செயல்களுக்கு ஏற்ப நீங்கள் தொடர்ந்து நல்ல முடிவுகளை அடைவீர்கள். நீங்கள் கொஞ்சம் நிலம் வாங்க வேண்டும் அல்லது வீடு வாங்க வேண்டும் அல்லது உங்கள் பிறந்த இடத்திலிருந்து எங்காவது ஒரு வீட்டை கட்ட விரும்பினால், குரு உங்கள் நான்காம் வீட்டை ஐந்தாவது பார்வையில் பார்ப்பதால் மே மாதத்தின் நடுப்பகுதிக்கு பின்வரும் நேரமும் உங்களுக்கு நல்ல பலன்களை தரும். மற்றவர்களுக்கு மே மாதத்தின் நடுப்பகுதிக்கு முந்தைய நேரம் சிறப்பாக இருக்கும். அதே நேரத்தில் பிறந்த இடத்தை விட்டு நிலம் மற்றும் சொத்துக்களை வாங்க முயற்சிப்பவர்கள் பிற்காலத்தில் நல்ல பலன்களை பெற முடியும். வாகனம் தொடர்பான விஷயங்களைப் பற்றி பேசினால், இந்த விஷயத்திலும் ஆண்டு சாதகமான பலன்களை தரும். நீங்கள் புதிய வாகனம் வாங்க திட்டமிட்டு அதற்கான நடைமுறை முயற்சிகளையும் மேற்கொண்டால் வாகனம் வாங்கவும். முனிவர்கள், மகான்கள் மற்றும் குருக்களுக்கு சேவை செய்யுங்கள். ஒவ்வொரு நான்காவது மாதமும் நானூறு கிராம் பாதாம் பருப்பை சுத்தமான தண்ணீரில் ஊற வைக்கவும். தொடர்ந்து நெற்றியில் மஞ்சள் அல்லது குங்கும பொட்டு தடவவும்.